ரதி, நம்ம எல்லாருக்கும் எதுக்கு இங்க கூடியிருக்கோம் தெரியுமா?
இது என்னங்க கேள்வி? ஆப்வியஸாக பொங்கல் திருவிழாக்காக தான் எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆமா, பொங்கலை பத்தி நீங்களும் நானும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு பதிலா இந்த குட்டி சுட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண விடுவோமா?
ம், ரொம்ப சூப்பராக இருக்குதே, கூப்பிடுங்க பார்க்கலாம்.
ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனைங்க.
அது என்னங்க பிரச்சனை?
அவங்க இன்ட்ரடக்ஷன் இல்லாம வரமாட்டாங்களாம், கூடவே ஒரு மெசேஜ் சொல்லிட்டு தான் வருவாங்களாம்.
ஓ, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ப்ராப்பரா இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம், வந்து பெர்ஃபார்ம் பண்ணட்டும். எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம். முதல்ல வருவது Ballet queen Davina. Ballet queen Davina. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அடுத்ததா நாட்டிய பேரொலி Dwisha.
இது பொன்னான உழவர்
அட, மூன்றாவதா மேட்ரிக்ஸ் மைண்ட் Nilan.
இறங்கி உழடா விளையும் பொண்ணு ஊரு பசிய
நடன சூறாவளி Samritha.
ரெண்டு கண்ணு
Smiling beauty beauty Tanmaya.
போல பொங்க சீரும் பொங்கி குவியுது போங்க.
Introduction முடிஞ்சிருச்சா? அடுத்து மெசேஜ் சொன்னாதான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்களாங்க. என்ன மெசேஜ் தெரியுமா? கேட்கணுமா? தமிழராய் பிறந்தோம், தமிழால் இணைந்தோம், தமிழர் திருநாளான தை திருநாளை எங்களோட கொண்டாட வாங்க. பியூட்டிஃபுல் மெசேஜ் இல்லைங்க? எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க? ஹாய், காலையில தான் வந்தோம். ஹாய், காலையில தான் வந்தோம். ஹாய், நான் காலையில தான் வந்தோம். இந்த டைம் Samritha ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன். ஆமா, அவளை இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம். ஃபோர் டேஸ் லீவ், ஜாலி, நம்ம சூப்பரா பொங்கல் கொண்டாடலாம். என்னது, இன்னைக்கு எல்லார் வீட்லயும் பொங்கல் தான் பிரேக்ஃபாஸ்ட் தான்? அச்சோ, இது அந்த பொங்கல் இல்லை, இது thai pongal.
ஆமா, போகி, சூரிய pongal, mattu pongal, காணும் pongal, நாளை நாள் ஊர்ல pongal கொண்டாடுவோம். ஓ, இதுதான் பொங்கலா? சரி, பேசிக்கிட்டே இருக்காம pongal வைக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் போகி ஒரு ஸ்டார்ட் பண்ணலாமா? போகியா? எனக்கு ரெகுலர் வீக்கெண்ட் பிரேக்ஃபாஸ்ட் மேகி தானே தெரியும். போகி அன்னைக்கு பழைய துணிமணி, பழைய திங்ஸ் எல்லாத்தையும் கழிச்சு விட்டு எரிய வச்சிருவோம். எங்க வீட்டில் க்ளீன் பண்ணுவோம், பெயிண்ட் பண்ணுவோம், டெக்கரேட் பண்ணுவோம், பெரிய கோலம் போடுவோம், நடக்கூட இடமே இருக்காது. ஆமா, pongal பானை, கோலம் அண்ட் கரும்பு ரொம்ப முக்கியம் பிகிலு. சரி வாங்க, பழசையெல்லாம் எரிச்சு விட்டு போகிய ஸ்டார்ட் பண்ணலாம். எரிக்க போறீங்களா? எங்க ஊர்ல சப்பாத்தி சுட்டு புகை வந்தாலே மணியே மணியின் ஒளியே அப்படின்னு அலாரம் அடிச்சிடுமே. ஓகே, வாங்க போகி கொண்டாடலாம். போகிய சிறப்பா குளித்தாச்சு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளை காலையில சந்திப்போம். Hi, good morning. நேற்று போகி ரொம்ப நியூவாக ஃபன்னாக இருந்தது. எங்க புது ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன கொண்டாட்டம்? Sun rises in the east. Pongal very first. ஒரு லைன்ல பொங்கலை முடிச்சு விட்டீங்க போங்க. நான் சொல்றேன் டீட்டெயிலா. தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் தைத்துல சூரியனுக்கு pongal வச்சுட்டு நன்றி சொல்லுவாங்க. You mean hot Sun? ஏன் சூரியனுக்கு நன்றி சொல்றீங்க? விவசாயத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது சூரியன் தான். அறுவடை செஞ்ச பயிறு வச்சுதான் பொங்கலை வைப்பாங்க. அப்புறம் எனக்கு தெரியும், நான் சொல்றேன், சூரியனுக்கு pongal வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஃபார்மர்ஸ் pongal வச்சு சூரியனுக்கு நன்றி சொல்றாங்க. ஓகே, நம்ம ஏன் pongal வைக்கணும்? நல்லா கேட்டப்போ உனக்கு பிரியாணி பிடிக்குமா?
ஓ, பிடிக்குமே. அதுவும் தலப்பாக்கட்டி பிரியாணினா இன்னைக்கு ஒரு புடி. அந்த அரிசி விவசாயம் பண்ணி கடைக்க சூரிய ஒளி முக்கியம். அது மட்டும் இல்லை, சன்கோல கும்பிடு ரொம்ப நல்லது. சரி, நல்லா புரிஞ்சுது. சரி வாங்க, கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு பொங்கல் வைக்கிறது பார்க்கலாம். பொங்கல் பொங்கும் போதே எல்லாரும் சொல்லுவோம், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பிறந்திருச்சு காலம் பிறந்திருச்சு, நாம தொட்டு வச்ச அத்தனையும் தொலங்கிருச்சு, ஆசை நட்டு வச்ச நெல்லு பயிர் விளைஞ்சிருச்சு, நிறைஞ்சிருச்சு மனசு நிறைஞ்சிருச்சு, நாம நெத்திப்பட்ட வேர்வையெல்லாம் முளைச்சிருச்சு, நித்தம் நீந்து கிட்ட சாமி கண்ண திறந்துருச்சு. பகலிரவா பாடுபட்டு பக்குவமா நீரை விட்டு கதிரறுக்க கொண்டு வந்தோம் அருவாட தேடி, குதிருக்குள்ள கொட்டி வைப்போம் மகசூல தேடி, குதிருக்குள்ள கொட்டி வைப்போம் மகசூல.
பட்டெடுத்து அடிக்கையில கஷ்டங்களும் உதிருதுங்க. பொட்டு பொட்டு தங்கம் என பொட்டுதுங்க நெல்லு மணி.
கருக்கருவா குடியிருப்போம், களஞ்சியமோ நிமிருதுங்க, பதறியெல்லாம் விலகுறப்போ பசி வயிறு நிறையுதுங்க.
இது போல இது போல
ஏமானூத்து மயிலக்கால மாயவரம் சவளக்கால போல நம்ம வாழ்க்கை ஓடுது. உறங்காம பசியோட உழைச்சோமே வயலோட வருங்காலம் நலமாகுமே. ஏதங்கமே தங்கம் ரொட்டி போறவங்க சும்மா, ஏதங்கமே தங்கம் ரொட்டும் பூமி நம்ம அம்மா.
அப்பாடா, சூரிய பொங்கல் சிறப்பாக கொண்டாடியாச்சு. அடுத்தது என்ன? அடுத்தது mattu pongal ஊர்ல சிறப்பாக கொண்டாடுவாங்க. மாட்டு பொங்கலா அப்படின்னா என்ன? அப்படிதானே கேட்க போற? நானே சொல்றேன். mattu pongal அன்னைக்கு ஃபார்மிங்க்கு ஹெல்ப் பண்ற மாடுங்களுக்கு நன்றி சொல்வது. பொங்கல் வச்சு மாட்டுக்கு ப்ரே பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம மாடை குளிப்பாட்டி கொம்ப பெயிண்ட் பண்ணி பொட்டு வச்சு பூ வச்சு அதை டெக்கரேட் பண்ணுவாங்க. நம்ம tamil மக்களின் பாரம்பரியத்தான ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க. வாட் ஜல்லிக்கட்டா? ஜல்லி இல்லம்மா, ஜல்லிக்கட்டு. மிரட்டி வரும் மாடுகளை விரட்டி அடக்கும் வீர விளையாட்டு. ரொம்ப ரிஸ்கான விளையாட்டா இருக்கும் போலயே. அவங்க ரிஸ்க் எல்லாம் அவங்க ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி.
இப்போ நெக்ஸ்ட் மாட்டு பொங்கல் சாங்குக்கு டான்ஸ் பண்ண போகிறோன்னு எதிர்பார்ப்பீங்க. அடா இல்லை, பாட்டு தேடி பார்த்தோம் கிடைக்கல.
நல்ல வேளை நான் கூட மாறி மாறி கெத்தா போட்டு டான்ஸ் ஆட விட்டுருவாங்கன்னு நான் பயந்துட்டேன். த்ரீ டேஸ் பொங்கல் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணியாச்சு. அதுவும் அந்த கரும்போட டேஸ்ட் இருக்கே, எம்மி எம்மி. சரி, அடுத்தது என்ன? முடிஞ்சிருச்சா இல்லையா?
நாலாம் நாள் கொண்டாட்டம் தான் காணும் பொங்கல்.
யாரை காணோம்? அந்த காணும் இல்லை, இது காணும் பொங்கல். சொந்த பந்தர்கள், நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு பேசி ரிலாக்ஸ் பண்ணுவோம். சிம்பிளா சொன்னானா சாப்பிட்டு ரசியா இருக்கும். இதுதான் பாட்லக்குன்னு நாங்கள் எல்லா வீக்கெண்டும் பண்ணுவோம். இதுதான் நம்மளோடது நாலு நாள் பொங்கல் கொண்டாட்டம். ஐயோ, நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணும். சொந்த நாடு சொந்த ஊரு விட்டு நம்ம தூரத்துல இருந்தாலும் நம்ம பாரம்பரியத்தை நமக்கு ஞாபகப்படுத்துறது இந்த பண்டிகை தானே. அதை நம்ம கொண்டாட வேணாமா? தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் அப்பி இருக்கும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், கூடுவோம், சேருவோம், கூத்தாடுவோம். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், கூடுவோம், சேருவோம், கூத்தாடுவோம்.
வாவ், ஏ செம்ம pongal கொண்டாடியாச்சு. சரி, கொஞ்சம் pongal ஒய்ஃப் ஆஃப் பண்ணிட்டு என் கூட வந்து ட்ரெண்டிங் சாங்க்கு டான்ஸை போடுங்க.
இந்த பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லியே ஆகணுங்க. இந்த பசங்க இவ்வளோ நேரம் ஃபுல்லாக தமிழ்லேயே டயலாக் பேசி பெர்ஃபார்மும் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணினாங்க. அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு special thanks to the coordinators. எல்லாம் சின்ன பிள்ளைங்க ரொம்ப அழகாக பண்ணினாங்க. அஹ் நல்ல என்டர்டெய்னிங்காகவும் இருந்தது. அந்த கடைசி பாட்டு தான் ஹைலைட்டேங்க. What an idea சர்ஜி அப்படிங்கிற மாதிரி டிஆர் பாட, தலைவர் ஆட, அஹ், இன்னும் காதில் ஒலிச்சிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன் பல பேருக்கு.